தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது Manickavasaga பெருமான் அருளி செய்த எட்டாம் திருமுறையில் அமைந்துள்ள திருவாசகத்தின் ஒரு பகுதியாக விளங்குகின்ற சென்னிப்பத்து அப்படிங்கிறத பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த பத்து பாடல்களும் சென்னி என்பது தலை, தலையை குறித்து சொல்லப்படுவதாக தோன்றினாலும், அதாவது சென்னி மன்னி மலருமே, அதாவது என்னுடைய தலையானது நிலை பெற்று சுடர்ந்து ஒ ஒளி பெற்று திகழும் அப்படின்னு ஒவ்வொரு பாடலும் முடியுது. அப்படி தோன்றினாலும் கூட இது தலையை பற்றியது அல்ல, இறைவனுடைய திருவடி பேற்றை பற்றி குறிப்பிடுவது. அதாவது சிவனின் திருவடி தீட்சை பெற்ற இன்பத்தை பற்றி இந்த பாடல்கள் உரைக்கின்றன. இப்போ இது திருப்பெருந்துறையில் அருளி செய்தது. முதல் பாடலை நாம பார்க்கலாம். தேவதேவன் மெய் சேவகன் தென் பெருந்துறை நாயகன் மூவராலும் அரியோனா முதலாய ஆனந்த மூர்த்தியான் யாவராயினும் அன்பரன்றி அறிவொணா மலர் ஜோதியான் தூய மாமலர் சேவடிக்கண் நம் சென்னி மன்னி சுடருமே. இதான் முதல் பாட்டு. இது பொருளை பார்க்கலாம். தேவதேவன், தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கின்ற சிவபெருமான். மெய் சேவகன், அதாவது இவன் தான் உண்மையான வீரன் அப்படிங்கிறாரு. சேவகன் என்பது வீரன், உண்மையான வீரன் சிவன் அப்படிங்கிறாரு. தென்பெருந்துறை நாயகன், தென்பெருந்துறை அதாவது திருப்பெருந்துறையில் கோவில் பெற்றிருக்கின்ற தலைவன் நாயகன் அப்படின்றாரு. மூவராலும் அரியோனா, மூவர் யாருன்னா பிரம்மா விஷ்ணு ருத்ரன் என்ற மூவரும் முயற்சி செய்தும் அறிய முடியாத முதலாய, ஆனால் முதலாக விளங்குகின்ற முழு முதல் பொருளாக விளங்குகின்ற இறைவன். ஆனந்த மூர்த்தியான், அதாவது ஆனந்தமே வடிவானவன், மூவராலும் அறிய முடியாதவன், முழு முதல் பொருளானவன், ஆனந்த வடிவானவன் அப்படிங்கிறாரு. யாவராயினும் அன்பரன்றி, யாராக இருந்தாலும் கூட அவனை அறிய முடியாது. ஆனால் அன்பரன்றி, அதாவது அவனுடைய அடியவர்கள், அவன் மீது அன்பு கொண்டவர்கள் மட்டுமே தான் அவனை அறிய முடியும். யாவராயினும் அன்பரன்றி அறிவொணா மலர் ஜோதியான், பிறரால் அறிய முடியாத மலர் சோதியான் அப்படிங்கிறாரு. அதாவது சோதியான் என்றால் ஒளி வடிவமாக இருக்கின்றவன், மலர் சோதியான் அப்படின்னா அடியவர்களுக்கு, அவன் மீது அன்பு கொண்டவர்களுக்கு குளிர்ந்த சோதியாக விளங்குகிறவன் அப்படிங்கிறது பொருள். தூய மாமலர் சேவடிக்கண், அவனுடைய தூய தூய்மையான சிறந்த மலர் போன்ற சிவந்த அடிகளிலே நம் சென்னி மன்னி சுடருமே, நம்முடைய தலையானது நிலை பெற்று ஒளிரும் அப்படின்னு விளங்கும் அப்படிங்கிறாரு. அதாவது சிவனுடைய திருவடிகளிலே நாம் தலையை வைத்து வணங்கினால் நம்முடைய தலையானது நிலை பெற்று ஒளிரும் அப்படிங்கிறது பொருள். அடுத்து இரண்டாவது பாட்டை பார்க்கலாம். அட்டமூர்த்தி அழகன் இன்னமுதாய ஆனந்த வெள்ளத்தான் சிட்டன் மெய் சிவலோக நாயகன் தென் பெருந்துறை சேவகன் மட்டுவார் குழல் மங்கையாளை ஓர் பாகம் வைத்த அழகன் தன் வட்ட மாமலர் சேவடி கண் நம் சென்னி மன்னி மலருமே. பொருள் பார்க்கலாம். அட்டமூர்த்தி அதாவது சிவபெருமான் அட்டமூர்த்தியாக விளங்குகின்றவன். அட்ட என்றால் எட்டு. இங்கே நிலம், நீர், காற்று, ஆகாயம், தீங்கிற பஞ்சபூதங்களோடு சூரியன், சந்திரன், ஆன்மா இவையும் சேர்ந்து எட்டு. இந்த எட்டு மூர்த்தியாக விளங்குகிறவன் இறைவன் அப்படின்னு சொல்றாரு. அழகன் அழகானவன், இன்னமுதாய ஆனந்த வெள்ளத்தான் இனிய அமுதம் போன்ற ஆனந்த வெள்ளத்தான். அவன் மீது பக்தி கொண்டவர்கள் ஆனந்தத்திலே மூழ்கி விடுவார்கள், அதனால் ஆனந்த வெள்ளம் போன்றவன் அப்படிங்கிறாரு. சிட்டன் அப்படின்னா மேலானவன், அவனை எல்லோருக்கும் மேலானவன். மெய் சிவலோக நாயகன், உண்மையான சிவலோகத்தின் தலைவன். அதாவது சிவலோகம் மட்டுமே உண்மையானது, மற்றவையெல்லாம் பொய்மையானது, மாயையானது. அதனால மெய் சிவலோக நாயகன். தென்பெருந்துறை சேவகன், திருப்பெருந்துறையில் உரைகின்ற வீரன். மட்டுவார் குழல் மங்கையாளை அப்படின்னா மணம் பொருந்திய கூந்தலை உடைய உமையவளை ஓர் பாகம் வைத்த அழகன், தன்னுடைய இடது பாகத்திலே குடியிருக்கச் செய்த அழகன். தன் வட்ட மாமலர் சேவடிக்கன், அவனுடைய வட்டமான சிறந்த மலர் போன்ற திருவடிகளிலே நம் சென்னி மன்னி மலருமே, நம் தலையானது நிலை பெற்று மலரும் அப்படிங்கிறாரு. அடுத்து மூன்றாவது பாடலை பார்க்கலாம். நங்கை மீர் எனை நோக்குமின் நங்கள் நாதன் நம் பணி கொண்டவன் தெங்கு சோலைகள் சூழ் பெருந்துறை மேய சேவகன் நாயகன் மங்கைமார் கையில் வளையும் கொண்டு எம் உயிரும் கொண்டு எம் பணி கொள்வான் பொங்கு மாமலர் சேவடி கண் நம் சென்னி மன்னி பொலியுமே. இதான் பாட்டு. பாட்டுடைய பொருளை பார்க்கலாம். நங்கை மீர் என்னை நோக்குமீன். இங்கே ஒரு பெண் பாடுவதாக, அதாவது இறைவனை தலைவனாகவும் தன்னை தலைவியாகவும் பாவித்து பாடுவது பக்தி இலக்கியத்திலே ஒரு வகை. இதிலே ஒரு பெண் இறைவனை குறித்து பிற பெண்களிடம் சொல்லுவது போல அமைந்திருக்குது இந்த பாடல். நங்கை மீர் பெண்களே என்னை நோக்குமின், என்னை பாருங்கள் அப்படிங்கிறா அவர். நங்கள் நாதன் நம்முடைய தலைவன், நம் பணி கொண்டவன், நம்முடைய சேவையை ஏற்றுக்கொண்டவன். தெங்கு சோலைகள் சூழ் பெருந்துறை மேய சேவகன், அதாவது தென்னை மரங்கள் நிறைந்த திருப்பெருந்துறையில் உரைகின்ற நிலை பெற்று இருக்கின்ற சேவகன் வீரன், நாயகன் நம்முடைய தலைவன். மங்கைமார் கையில் வளையும் கொண்டு, பெண்களின் கைகளிலே வளையை வளையல்களை அவன் கொண்டான் அப்படிங்கிறார். இங்கே திருவிளையாடல் புராணத்தில் சொல்லப்படுகின்ற ஒரு கதை. அதில் சிவன் வளையல் விற்ற கதை வருது. அதாவது அந்த கதையை சுருக்கமாக சொல்கிறேன். தாருகாவனத்தில் இருக்கிற முனிவர்களுடைய மனைவிமார்கள், ரிஷி பத்னிகள் எல்லோரும் சற்றே கர்வம் கொள்கிறார்கள். தங்களை காட்டிலும் அழகிலும் கற்பிலும் சிறந்தவர்கள் யாரும் இல்லை அப்படின்னு. அவங்களுடைய கர்வத்தை ஒடுக்குவதற்காக சிவபெருமான் அவர்கள் முன் தோன்றுகிறார். அவர் மீது மயக்கம் கொண்ட அவர்கள் தம் நிலை அழிந்து அவருக்கு உணவளிக்கும் பொழுது தங்களுடைய வளையல்களையும் அவருடைய பிட்சா பாத்திரத்தில் போடுகிறார்கள். இதை அறிந்த அந்த ரிஷிகள் எல்லோரும் அவர்களை சபித்து வணிகர் குலத்தில் பிறக்கும்படியாக சபிக்கிறார்கள். இறைவன் வளையல்களை கொண்டு வந்து வளையல் விற்று அவர்களை அவ் கைகளிலே வளையல் இடும்போது அவர்களுடைய சாபம் நீங்குகிறது. இது ஒரு திருவிளையாடல் புராணத்தில் வருகிற கதை. இங்கே மங்கைமார் கையில் வளையும் கொண்டு, இதை சாதாரணமாக அந்த புராண கதை இல்லாமல் எடுத்துக்கொண்டாலும் கூட அர்த்தம் வருகிறது. எப்படின்னா, இவர் மீது அன்பு கொண்ட காரணத்தால் அவர்கள் உடல் மெலிந்து வளையல் நெகிழ்கிறது அப்படிங்கிற பொருளும் உண்டு. மங்கைமார் கையில் வளையும் கொண்டு எம் உயிரும் கொண்டு, எங்களுடைய உயிரையும் கொண்டார் அப்படின்னு சொல்றாங்க. இங்கே உயிரும் கொண்டு அப்படின்னு சொல்லும் பொழுது, அதாவது eeshan ஆன்மாவுடனாக, அதாவது உயிர்கள் எல்லாம் பசு பதி அப்படின்னு இறைவனை ஏன் சொல்றோம்னா, உயிர்களுக்கெல்லாம் அவன் தலைவனாக இருக்கின்றான் அப்படின்னு. அதனால எங்களுடைய உயிரும் கொண்டு அப்படிங்கும்போது பசு போதத்தை நீக்கி அவர்களை ஆட்கொள்கிறான் அப்படிங்கிற பொருளை சொல்றாங்க. எம் பணி கொள்வான், எம்முடைய சேவையை ஏற்றுக்கொள்வான். பொங்கு மாமலர் சேவடி கண், அதாவது பொங்குகின்ற மாமலர் சிவந்த, அதாவது சிறந்த மலர்களை போன்ற திருவடிகளிலே நான் நம்முடைய தலையானது மன்னி பொலியுமே, நிலை பெற்று பொலி பொலிவு பெறும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாடல் பார்க்கலாம். நாலாவது பாடல். பத்தர் சூழ் பராபரன் பாரில் வந்து பார்ப்பான் என சித்தர் சூழ சிவபிரான் தில்லை மூதூர் நடம் செய்வான் எத்தனாகி வந்து இல் புகுந்து எமை ஆளுங்கொண்டு எம் பணி கொள்வான் வைத்த மாமலர் சேவடிக்கண் நம் சென்னி மன்னி மலருமே. பாட்டுடைய பொருளை பார்க்கலாம். பக்தர் சூழ் பராபரன், அதாவது இந்த சிவபெருமான் எப்பொழுதும் அவனை சுற்றிலும் பக்தர்கள் சூழும்படியாக இருக்கின்ற மேலானவன் பராபரன். பாரில் வந்து பார்ப்பான் என இந்த உலகத்தில் நமக்காக, அதாவது இவன் இந்த உலகத்திற்கெல்லாம் அப்பால் உள்ள இறைவனாகிய இவன் இந்த உலகத்தில் இரக்கம் கொண்டு தன் மீது அன்பு கொண்டவர்கள் மீது இரக்கம் கொண்டு பார்ப்பான் என அப்படிங்கிறது அந்தண வடிவத்திலே வந்து manickavasagarக்கு அருள் புரிந்ததை சொல்கிறார். குரு வடிவில் வந்து அவருக்கு அவரை ஆட்கொண்ட கதையை சொல்கிறார். பார்ப்பான் என சித்தர் சூழ, ஆனால் சித்தர்கள் சூழும்படியாக சிவபிரான் தில்லை மூதூர் நடம் செய்வான். அவன் தில்லை அம்பலத்திலே நடனம் செய்கின்றவன். எத்தனாகி வந்து இல் புகுந்து, எத்தன் என்றால் ஏமாற்றுகிறவன் என்று பொருள். இங்கே அவர் இறைவனானவன் எதற்காக ஏமாற்றுகிறான் என்றால் பக்தர்கள் மீது அன்பு கொண்டு அவர்களை ஆட்கொள்ளுவதற்காக எத்தனாகி வந்து இல் புகுந்து, அவருடைய இல்லத்தில் புகுந்து எமை ஆளுங்கொண்டு எமை ஆட்கொண்டு எம் பணி கொள்வான், எம்முடைய சேவையை ஏற்றுக்கொள்ளுவான், விரும்பி ஏற்றுக்கொள்ளுவான். வைத்த மாமலர் சேவடிக்கண், அவனுடைய வைத்த திருவடிகளிலே வைத்த நம்முடைய தலையானது, அதாவது அவனுடைய சிறந்த மலர் போன்ற திருவடியிலே தலையை நாம் சே நம்ம வைத்து வணங்கும் பொழுது நம்முடைய தலையானது நிலை பெற்று மலரும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து ஐந்தாவது பாடலை பார்க்கலாம். மாய வாழ்க்கையை மெய் என்று எண்ணி மதித்திடா வகை நல்கினான் வேயத்தோள் உமைபங்கன் எங்கள் திருப்பெருந்துறை மேவினான். காயத்துள் அமுது ஊற ஊற நீ கண்டுகொள் என்று காட்டிய சேயமாமலர் சேவடிக்கண் நம் சென்னி மன்னி திகழுமே. இதான் பாட்டு. மாய வாழ்க்கையை மெய் என்று எண்ணி, இந்த உலக வாழ்க்கையானது மாயை மாயையானது, அதாவது மாயமானது, அதாவது நிலையற்றது, மாறிக்கொண்டிருப்பது. அதை மெய் என்று எண்ணி அதுவே உண்மையானது அப்படின்னு நினைத்து மதித்திடா வகை நல்கினான். அதை ஒரு பொருட்டாக நினைக்காத வகையை அவன் அருளினான். அதாவது இந்த உலக வாழ்க்கையை மெய் என்று நினைக்காதபடி தனக்கு அருள் கொடுத்தான் அப்படிங்கிறாரு. வேயத்தோள் உமை பங்கன், அதாவது மூங்கில் போன்ற தோள்களை உடைய உமாதேவி, அவளை எங்கள் திருப்பெருந்துறை மேவினான். அந்த உமை அவளை தன்னுடைய இடபாகத்தில் கொண்டு திருப்பெருந்துறையில் மேவினான் அப்படின்னா நிலை பெற்று அங்கே உறைந்திருக்கின்றான். காயத்துள் அமுது ஊற ஊற, உடலிலே அமுதம் ஊறும்படியாக, அந்த சிவனை நினைக்கும் பொழுது உடலிலே அமுதம் ஊறும்படியான இன்பம் பிறக்கிறதாம். அமுத ஊற ஊற நீ கண்டுகொள் என்று காட்டிய, நீ பார்த்துக்கொள் அப்படின்னு அவனுடைய திருவடியை காட்டினான். சேய மாமலர் சேவடி, அப்படிப்பட்ட சிவந்த திருவடிகளை சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே. அந்த திருவடிகளை பணிந்து நம்முடைய தலை வைத்து பணியும் பொழுது நம்முடைய தலையானது நிலைப்பற்று திகழும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த ஆறாவது பாடலை பார்க்கலாம். சித்தமே புகுந்து எம்மை ஆட்கொண்டு தீவினை கெடுத்து உய்யலாம் பக்தி தந்து தன் பொன்கரங் பொன்கரங்களின் பன்மலர் கொய்து சேர்த்தலும் பொன்கழல் கணே பன்மலர் கொய்து சேர்த்தலும் முத்தி தந்து இந்த மூவுலகுக்கும் அப்புறத்து எமை வைத்திடும் மத்தன் மாமலர் சேவடிக்கண் நம் சென்னி மன்னி மலருமே. இந்த பாட்டு அதாவது சித்தமே புகுந்து எங்களுடைய மனதிலே புகுந்து கொண்டான், எம்மை ஆட்கொண்டு எம்மை ஆட்கொண்டான், தீவினை கெடுத்து நாங்கள் செய்த தீய வினைகளை எல்லாம் அழித்தான், உய்யலாம் பக்தி தந்து, அதாவது இந்த தீவினையெல்லாம் அழித்து அதிலிருந்து பிழைக்கும்படியாக உய்யும்படியாக பக்தி அவன் மீது பக்தி கொள்ளும்படியாக செய்தான்.
தன் பொன் கழல் கணே, அதாவது அவனுடைய பொன்னான கழல்கள் கால்களிலே பன்மலர் கொய்து பலவிதமான மலர்களை கொய்து சேர்த்தல், அது ஒரு விதமான பக்தி. அதாவது பலவித மலர்களையும் பறித்து அவனுடைய திருவடிகளிலே சூட்டி மகிழ்வது. முக்தி தந்து அவ்வாறு செய்தலும் முக்தி தந்து இந்த மூவுலகுக்கும் அப்புறத்து எமை வைத்திடும். அவ்வாறு செய்வதன் காரணத்தினால எனக்கு முக்தி தந்தான். முக்தி தந்து இந்த மூவுலகத்துக்கும் அப்புறம் எமை வைத்திடும், இந்த உலகிலிருந்து அப்பால் எமை வைத்திடும் மத்தன், என்னை கொண்டு போய் சிவபுரத்திலே சேர்த்து வைத்து விடுவான் அப்படிங்கிறது தான் பொருள். மத்தன் அப்படின்னா ஊமத்தை மலர் மாலையை அணிந்தவன், ஊமத்த மலர் மாலை அணிந்தவன் மத்தன். மாமலர் சேவடி கண், அவனுடைய சிறந்த மலர் போன்ற சிவந்த திருவடிகளிலே நம் சென்னி மன்னி மலருமே, நம்முடைய தலையானது நிலை பெற்று மலரும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாடல் ஏழாவது பாடலை பார்க்கலாம். பிறவி என்னும் இக்கடலை நீந்த தன் பேரருள் தந்தருளினான். அறவை என்று அடியார்கள் தங்கள் அருள் குழாம் புகவிட்டு நல் உறவு செய்து என்னை உய்யக் கொண்ட பிரான் தன் உண்மை பெருக்கமாம் திறமை காட்டிய சேவடிக்கண் நம் சென்னி மன்னி திகழுமே. பொருள் என்னன்னு பார்க்கலாம். பிறவி என்னும் இக்கடலை நீந்த, இந்த பிறவி என்கின்ற இந்த கடலை நீந்துவதற்கு தன் பேரருள் தந்தருளினான். பேரருள் அப்படிங்கிற ஒரு ஒன்றை அவன் கொடுத்து அருளினான். அதாவது இந்த கடலை கடப்பதற்கு தெப்பம், அது என்னன்னா இறைவனுடைய பேரருள் அப்படிங்கிறாரு. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்னு திருவள்ளுவர் சொன்னதுதான். இங்கே இறைவனுடைய திருவருளே தெப்பமாக இந்த பிறவி கடலை கடக்க முடியும் அப்படிங்கிறாரு. அதனால தன்னுடைய பேரருள் தந்து அருளினான். அறவை என்று அப்படின்னா இவன் துணையற்றவன் அப்படின்னு, அறவை என்றால் துணையற்றவன் அப்படின்னு. அடியார்கள் தங்கள் அருள் குழாம் புகவிட்டு, இவன் துணை இல்லாம இருக்கிறான், அதனால சிவனடியவர்களுடைய கூட்டத்திலே என்னை புகவிட்டான், அதிலே செல்ல விட்டான். எல்லாமே இறைவனுடைய செயல் அப்படிங்கிறது தான் இங்க பொருள். அவன் மீது பக்தி கொள்ளுவதும் சிவனடியார்கள் மீது பக்தி கொள்ளுவதும் எல்லாமே அவனுடைய அருள் என்று தான் இவர் சொல்றாரு. அடியார்கள் தங்கள் அருள் குழாம் புகவிட்டு, அவர்களுடைய கூட்டத்திலே என்னை புகவிட்டு நல் உறவு செய்து அவர்களோடு நல்ல விதமான இணக்கமாக இருந்து என்னை உய்ய கொண்ட பிரான், என்னை பிழைக்கும்படியாக செய்த பிரான் இறைவன் கடவுள் தன் உண்மை பெருக்கமாம். இங்கே உண்மை பெருக்கம் அப்படின்றது இறைவனுடைய பேரருள், பேரருள் ஒளிதான் உண்மை பெருக்கம் அப்படிங்கிறது. உண்மை பெருக்கமாம் திறமை காட்டிய, அப்படிப்பட்ட பேரருளை திறமையை காட்டிய சேவடிக்கண், அப்படிப்பட்ட காட்டிய திருவடிகளின் கண்கள், அதாவது சேவடிக்கண் அப்படின்ற சிவந்த திருவடிகளிலே நம் சென்னி மன்னி திகழுமே, நம்முடைய தலையானது நிலை பெற்று திகழும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து எட்டாவது பாடல்.
புழுவினால் பொதிந்திடு குரம்பையில் பொய்தனை ஒளிவித்திடும் எழில்கொள் சோதி எம் eeshan எம்பிரான் என்னுடை அப்பன் என்று என்று தொழுத கையினராகி தூமலர் கண்கள் நீர்மல்கு தொண்டர்க்கு வழுவிலா மலர் சேவடிக்கண் நம் சென்னி மன்னி மலருமே. பாட்டு பார்க்கலாம், பொருளை பார்க்கலாம். புழுவினால் பொதிந்திடு குரம்பையில், குரம்பை என்றால் உடல், அதாவது புழுக்கள் நிறைய பெற்ற இந்த உடல், புழுக்களால் பொதியப்பட்டது இந்த உடல். இந்த உடலிலே பொய்தனை ஒளிவித்திடும், இதில் இருக்கிற அந்த பொய்களை ஒழிக்கக்கூடிய இறைவன். எழில்கொள் சோதி அதாவது அழகான ஜோதி வடிவமான இறைவன். எம் eeshan என்னுடைய eeshan, எம் பிரான் அதாவது என்னுடைய தந்தை, என்னுடைய அப்பன், என்னுடைய தலைவன். பிரான் என்றால் தலைவன், என்னுடைய அப்பன் என்றால் என்னுடைய தந்தை. என்று என்று அதாவது என்னுடைய eeshan, என்னுடைய தந்தை, என்னுடைய தலைவன் அப்படின்னு சொல்லி சொல்லி தொழுத கையினராகி கைகளால் தொழுது தூமலர் கண்கள் நீர் மல்கு தொண்டர்க்கு, அப்படி தொழுவதனால கண்களிலே நீர் கசிந்து உருகுகின்றதாம் தொண்டர்களுக்கு. அப்படிப்பட்ட தொண்டர்களுக்கு வழுவிலா மலர் சேவடிகண் குற்றமற்ற தன்னுடைய மலர் போன்ற திருவடிகளிலே நம் சென்னி மன்னி மலருமே, நம்முடைய தலையானது நிலை பெற்று மலரும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது ஒன்பதாவது பாடலை பார்க்கலாம். வம்பனாய் திரிவேனை வா என்று வல்வினை பகை மாய்த்திடும் உம்பரான் உலகு ஊடறுத்து அப்புறத்தனாய் நின்ற எம்பிரான் அன்பரானவர்க்கு அருளி மெய் அடியார்க்கு இன்பம் தழைத்திடும் செம்பொன் மாமலர் சேவடிக்கண் நம் சென்னி மன்னி திகழுமே. தான் பாட்டு. பாட்டுடைய பொருளை பார்க்கலாம். வம்பனாய் திரிவேனை, வம்பனாய் அப்படின்னா வீணானவன், அதாவது எதற்கும் பயன்படாதவன், அப் அப்படி நான் திரிந்து கொண்டிருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி வம்பனாய் திரிவேனை, அப்படி திரிந்து கொண்டிருந்த என்னை வா என்று, என்னை வா என்று அழைத்தான். வல்வினை பகை மாய்த்திடும், அதாவது கொடிய வினை எல்லாமே பகை அப்படிங்கிறாரு. அப்படிப்பட்ட பகையை அழித்திடும் உம்பரான் மேலானவன் இந்த இறைவன். உலகு ஊடறுத்து இந்த உலகங்களை எல்லாம் அறுத்து அப்புறத்தனாய் இவற்றுக்கெல்லாம் அப்பால் நிற்கின்றவன் அவன் நின்ற எம்பிரான். அதாவது இந்த உலகங்களுக்கெல்லாம் அப்பால் இருக்கின்றவன் அன்பர்கள் மீது இரக்கம் கொண்டு இந்த உலகத்தில் வந்து காட்சி தருகிறான், அதான் பொருள். நின்ற எம்பிரான் அன்பரானவருக்கு அருளி தன் மீது அன்பு கொண்டவர்களுக்கு அருள் செய்து மெய் அடியார்களுக்கு இன்பம் தழைத்திடும். அதாவது இதுல இரண்டு விதமானவர்களை குறிக்கிறாரு. அதாவது இறைவன் மீது அன்பு கொண்டவர்கள், இவர்களுக்கு எந்த ஒரு விதமான வழிமுறையும் இல்லை, பார்த்து வணங்குகின்றவர்கள்.
ஆனால் மெய்யடியாருங்கிறவங்க எல்லாவற்றையும் கடந்து இறைவனுடைய நிழலே இன்னும் ஆழ்ந்த பக்தியுடையவர்களை மெய்யடியார்கள் அப்படின்னு சொல்றாரு. அவர்களுக்கு இன்பம் தருகின்றவனா, இன்பம் தழைத்திடும். ஆனால் அன்பரானவர்களுக்கும் அருள் செய்கின்றான். செம்பொன் மாமலர் சேவடிக்கண், செம்பொன் சிவந்த பொன் போன்ற சிறந்த மலர் போன்ற திருவடிகளிலே நம் சென்னி மன்னி திகழுமே, நம்முடைய தலையானது நிலை பெற்று திகழும் அப்படின்னு சொல்றாரு. இங்கே இரண்டு விதமான பக்தி செய்கிறவர்களுக்கும் அருள் செய்கின்றவன், அதாவது அவன் மீது அன்பு கொண்டவர்களுக்கு அருள் செய்கிறான், மெய்யடியார்களுக்கு, மெய்யான சிவனடியார்களுக்கு இன்பம் அளிக்கின்றான். அவனை நினைத்தாலே இன்பம் கிடைக்கிறது அவர்களுக்கு. அடுத்து பத்தாவது பாடலை நாம பார்க்கலாம். முத்தனை முதல் சோதியை முக்கண் அப்பனை முதல் வித்தினை சித்தனை சிவலோகனை திருநாமம் பாடி திரிதரும் பக்தர்கள் இங்கே வம்மின் நீர் உங்கள் பாசம் தீர பணிமினோ சித்தமார் தரும் சேவடிக்கண் நம் சென்னி மன்னி திகழுமே. முத்தனை அப்படின்னா முத்தன் என்பது பாசங்களிலிருந்து விடுபட்டவன். இந்த உலகத்தின் பாசங்களிலிருந்து மக்களை விடுவிக்கக்கூடிய இறைவன் அவனே பாசங்களிலிருந்து விடுபட்டவன். முதல் ஜோதியை, அதாவது அவன்தான் முழு முதல் ஒளிவடிவானவன். முக்கண் அப்பனை மூன்று கண்களை உடைய தந்தை. முதல் வித்தினை அவன்தான் முதல் வித்து, விதை போன்றவன். பிற எல்லாமே அதற்கு பிறகு வந்தவைதான், அதனால் முதல் வித்து அவன். சித்தனை, இங்கே மேலானவன் சித்தன் அப்படின்னு சொல்றாரு. சித்தனை சிவலோகனை, சிவலோகத்துக்கு உரியவன். திருநாமம் பாடி திரிதரம், அவனுடைய நாமத்தை அதாவது பெயரை பாடி திரிகின்ற பக்தர்கள், பக்தர்களே இங்கே வம்மீன், இங்கே வாருங்கள் அப்படின்னு அழைக்கிறாரு மாணிக்கவாசக பெருமான். அதாவது இப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு தன்மையை உடைய இறைவனை வணங்குகின்ற பக்தர்களே இங்கே வாருங்கள். நீர் உங்கள் பாசம் தீர பணிமினோ. நீங்க வெறுமை வணங்குறீங்க அவன் மீது அன்பு கொண்டு, ஆனா நீங்க என்ன செய்யணும்னு சொல்றாருன்னா இந்த பந்த பாசத்திலிருந்து அவன் அறுக்கும்படியாக அவனை பணியுங்கள் அப்படிங்கிறாரு. சித்தமார் தரும் சேவடிக்கண், சித்தத்திலே அதாவது மனதிலே ஆர் தரும் அப்படின்னா உள்ளத்தில் நிறைந்த நிறைந்த சேவடிக்கண் அவனுடைய திருவடிகளிலே, அதாவது அவனுடைய சிவந்த அடிகள் உள்ளத்திலே நிறைந்திருக்கின்றது. அந்த திருவடிகளில் நம் சென்னி மன்னி திகழுமே, நம்முடைய தலையானது நிலை பெற்று திகழும் அப்படின்னு சொல்றாரு. இதுல இரண்டு விதமானவர்களை பற்றி சொல்றாரு. அதாவது சாதாரணமாக பணிகின்றவர், இறைவனை வணங்குகின்றவர்களை உங்களுடைய பந்த பாசம் நீங்குவதற்காக பணியுங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஆக இங்கு sennipathu என்ற இந்த பத்து பாடல்களில் இறைவனின் திருவடி பெருமையை பற்றி நாம பார்த்தோம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். திருச்சிற்றம்பலம். வணக்கம். ராஜி.